இன்றைக்கி நம்ம சேனலில் லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சில பேருக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி தெரிஞ்சிருக்கும், அண்ட் சில பேருக்கு அதை பற்றி தெரியாமல் கூட இருக்கும். லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். இது உங்கள் லைஃப்பில் ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்டாக கூட இருக்கலாம். உங்கள் லைஃபையே முழுசாக புரட்டி போடலாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி. இந்த பிரபஞ்சத்தில் ஒரு மிகப்பெரிய சக்தி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அது லா ஆஃப் அட்ராக்ஷன் அல்லது ஈர்ப்பு விதி அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஈர்ப்பு விதி இல்லை லா ஆஃப் அட்ராக்ஷனா அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். நம்ம இந்த வார்த்தையை நிறையா பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. ஆமாங்க, ஈர்ப்பு விதியோட சிம்பிள் கான்செப்ட் இதுதான். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள சக்தி வாய்ந்த ஒரு மேக்னெட் அது யார் அப்படின்னு பார்த்தோன்னா அது நீங்கள் தான், மனுஷன் நம்ம தான். இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் ஒரு பெரிய எனர்ஜி நம்மகிட்ட தாங்க இருக்குது. இந்த அளவிட முடியாத ஒரு காந்த சக்தி நம்ம எண்ணம் மூலமாக தான் வெளிப்படுது. நம்ம எதை பற்றி அதிகமாக சிந்திக்கிறோமோ அதுவாகவே மாறுறோம். நம்முடைய எல்லைகள் காந்த சக்தி வாய்ந்தவை அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய எண்ணங்களுக்கு நிறைய காந்த சக்தி இருக்குது. இப்போ நம்ம ஒரு விஷயத்தை பற்றி அதிகமாக திங்க் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்வன்சி வழியாக அதை யூனிவர்ஸ்க்கு பாஸ் பண்ணுறோம். அதை அந்த யூனிவர்ஸ் ரிசீவ் பண்ணி நம்ம வாழ்க்கையில் அந்த செயலை பிரதிபலிக்குது. முத ஈர்ப்பு விதினா என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஈர்ப்பு விதி அப்படின்றது ஒரு இயற்கை விதி. அதுக்கு நல்லது கெட்டது தெரியாது. நம்முடைய எண்ணங்கள் மூலம் எதை யூனிவர்ஸுக்கு அனுப்புகிறோமோ அதை நம்ம வாழ்க்கை அனுபவமாக மாற்றி அதை நம்மளுக்கே திருப்பி அனுப்பும். அதுதான் ஈர்ப்பு விதியோட கான்செப்ட். நம்மளுடைய நிகழ்கால எண்ணம் தான் நம்ம வருங்கால எண்ணத்தை உருவாக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாம், நம்ம எதை பற்றி அதிகமாக யோசிச்சிட்டே இருக்கோமோ அதுவாக தான் நம்ம மாறுறோம். பொதுவாக நம்ம என்ன புலம்பிகிட்டே இருப்போம். எனக்கு என்னமோ இந்த என்னோடய வேலையே பிடிக்கல, எனக்கு என்னோடய ஒய்ஃப் அல்லது ஹஸ்பண்டுக்கு அடிக்கடி சண்டை வந்துட்டே சண்டை வந்துட்டே இருக்குது, என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே நிறையா சண்டை வருது, எனக்கு கடன் தொல்லை அதிகமாக இருக்குது, எனக்கு உடம்புல ஏதோ பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது, என்னோடய செலவை என்னால் சமாளிக்க முடியல, என்னோடய லவ் லைஃப்பில் பிரச்சனை இருக்குது, எனக்கு மேரேஜ் லைஃப்பில் பிரச்சனையாக இருக்குது, என்கிட்ட போதுமான அளவு பணம் இல்லை, இப்படி எதையாவது நம்ம புலம்பிகிட்டே தான் இருப்போம் லைஃப்பில். எதையுமே வந்து நம்ம ஃபுல்ஃபில்லாக பார்க்க மாட்டோம். இப்படி நம்ம நினச்சிட்டே இருந்தோம் நெகட்டிவாக அப்படின்னா இப்படிப்பட்ட வருங்கால எண்ணத்தை தான் நம்ம வாழ்க்கையில் வந்து பிரதிபலிக்க போகிறோம் அண்ட் யூனிவர்ஸுக்கும் அனுப்ப போகிறோம். இப்போ இந்த ஈர்ப்பு விதியை வச்சு நம்ம லைஃப்பில் எப்படி நமக்கு பிடிச்ச மாதிரி மாற்றுறதுன்னு பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றுறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு குவாலிட்டி ஒன்று இருக்குது. அது நம்ம மேக்ஸிமம் யாருமே அதை பயன்படுத்த மாட்டோம். அது ரொம்ப சிம்பிளான ஒரு விதி தான். என்ன அப்படின்னு பார்த்தா கிராட்டிடியூட் இல்லை நன்றி உணர்வு அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் இந்த கிராட்டிடியூட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நன்றி அல்லது கிராட்டிடியூட் இந்த வார்த்தையை நம்ம லைஃப்பில் அதிகமாக பயன்படுத்தும் போது நம்மளுடைய எண்ணம் செயலாக மாறும். எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் என்னுடைய வேலையை ரொம்ப நேசிக்கிறேன், என் ஃபேமிலி எனக்கு ஆதரவாக இருக்காங்க, இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு இந்த மாதம் கிடைச்ச என்னோடய சம்பளத்துக்கு நன்றி, என்னோடய வாழ்க்கையில் இதுவரை கிடைச்ச எல்லா அனுபவங்களுக்கும் எல்லா செல்வத்துக்கும் நன்றி அப்படின்னு நம்ம சொல்லும்போது நம்ம லைஃப் இன்னும் மகிழ்ச்சியாக மாறும்.
நம்மளுடைய நன்றி உணர்வு காந்த சக்தி உள்ளது. நம்ம எவ்வளோ அதிகமாக நன்றி உணர்வோடு இருக்கோமோ அந்தளவுக்கு அபரிவிதத்தை நம்ம லைஃப்பில் உணரலாம். இதுதான் இந்த பிரபஞ்சத்தோட விதி. இந்த நன்றி உணர்வை நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையில் ஒரு ப்ராக்டிஸாக மாற்றலாம் அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இதான் நம்ம சேனலில் நம்ம போட்டிருக்க ஃபஸ்ட்டு வீடியோ. ஸோ இதுக்கப்புறம் இன்னும் நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷனை பற்றி நிறையா வீடியோ நம்ம சேனலில் வரும். அண்ட் அதை நம்ம வாழ்க்கையில் எப்படி யூஸ் பண்ணி நம்ம வாழ்க்கையை எப்படி பிடிச்ச மாதிரி வாழலாம் அப்படின்றத பற்றியும் நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஸோ மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். புரியலை அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம லைஃப்பை நம்ம நினச்ச மாதிரி சந்தோஷமாக மாறலாம், மாற்றலாம். I love universe.